இந்த புஷ்பா is rising. இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஐகான் ஸ்டார் வந்து வேர்ல்டு ஐகான் ஸ்டாராக மாற போகிறாரு. எஸ், ஒரு ஹாலிவுட் படம் நடிக்க போகிறாரு நம்ம அல்லு அர்ஜுன். புஷ்பா படத்தின் மூலமாக இந்திய ரசிகர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த உலக ரசிகர்களையும் தன் பக்கம் இழுத்திருக்காரு நம்ம அல்லு அர்ஜுன். ஸோ அவருடைய புஷ்பா 1, புஷ்பா 2 ரெண்டு படமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. வசூலில் வந்து ஒரு 1000 கோடி கலெக்ஷன் பண்ணி மிகப்பெரிய வசூல் சக்கரவர்த்தியா, வசூல் நாயகனாக இருக்கார். அவர் வந்து ஏற்கனவே பேன் இண்டியா ஸ்டார் அப்படிங்கிற ஒரு அடைமொழியோட விளை வந்துட்டு இருக்கவர் இப்போ வந்து பான் வேர்ல்டு ஸ்டாராக மாற போகிறாரு. ஸோ அவரை வந்து வச்சு நம்ம அட்லி வந்து ஒரு ஹாலிவுட் படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு. அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு ரீசெண்டாக ரிலீஸ் ஆச்சு. இந்த ப்ராஜெக்டை வந்து முன்னெடுக்க போகிறது வந்து சன் பிக்சர்ஸ். ஸோ இந்திய அளவில் ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனியாக சன் பிக்சர்ஸ் இருக்காங்க. அவங்களோட அடுத்த ப்ராஜெக்ட் உலக சினிமாவுக்கு போகணுங்கிறது தான் அந்த ஆசை வந்து இந்த படத்தின் மூலமாக நிறைவேற போகுது. ஒரு ஹாலிவுட் படத்தை தயாரிக்க போகிறாங்க சன் பிக்சர்ஸு. ஸோ அட்லி டைரக்ஷன், இந்த பக்கம் அல்லு அர்ஜுன் ஹீரோ ஆக்ட் பண்ண போகிறாரு. இந்த படம் வந்து ஒரு பல விஷயத்தை பற்றி பேச போகுது. அந்த படத்தினுடைய ஒரு அறிவிப்புலேயே பார்த்தீங்கன்னா அவங்களோட மெனக்கடல் தெரிஞ்சுது. ஸோ ஏதோ ஒரு படம் பண்ண போகிறாரு அல்லு அர்ஜுன் அண்ட் அட்லின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரியான ஒரு ஹாலிவுட் படத்தை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ரத்தையான ஒரு படத்தை பண்ணுறாங்க. நம்ம அட்லியும் ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது. இங்கே தொடர்ந்து வந்து ராஜா ராணியில் ஆரம்பித்து அப்படி மெர்சல், தெரி, பிகில்னு அடுத்தடுத்து படத்தை கொடுத்து நேராக போய் பாலிவுட்டில் உட்காந்தாரு. பாலிவுட்டில் ஷாருக் கானை வச்சு ஜவான் அப்படிங்கிற ஒரு படத்தை கொடுத்தாரு. 1500 கோடி கலெக்ஷன், ஒரு மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதன் மூலிமா தமிழ் பட இயக்குனராக இருந்தவர் இந்திய பட இயக்குனராக மாறினார். இப்போ அடுத்தது ஹாலிவுட் பட இயக்குனராக மாறுறதுக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கார் அட்லி. நிச்சயமாக அவர்கிட்ட அந்த ஒரு மெனக்கடல் இருக்கும். ஸோ ஒரு உலக சினிமாவை எப்படி சொல்லணும், உலக ரசிகர்களுக்கு பிடித்த மாதிரி ஒரு படத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு டெக்னிக்கலாக ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன். நிச்சயமாக அட்லி அதை பண்ணுவார். அதே போல் அவர் தேர்ந்தெடுத்த ஹீரோவும் சூப்பரான ஹீரோ அல்லு அர்ஜுன். ஸோ டக்குன்னு உலகம் ஃபுல்லாக தெரியக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கார். அதுவும் நார்த்துலலாம் அல்லு அர்ஜுனுக்கு அப்படி ஒரு ஃபேன்ஸ் கொண்டாடுறாங்க அல்லு அர்ஜுனை. இன்னைக்கு உலக லெவலில் அவரோட ரசிகர்கள் பறந்து விரிஞ்சிருக்காங்க. அதனால அவரை வச்சு இந்த படம் பண்ணால் வேர்ல்டு லெவலில் இந்த ஒரு பெரிய மார்க்கெட்டிங் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால சன் பிக்சர்ஸும் அதுக்கு வந்து முன்னெடுப்பு எடுத்து கிட்டத்தட்ட 1000 கோடிங்கிறாங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டே அதுக்கு. ஸோ கிட்ட 1000 கோடியில் இந்த படமே தயாராக போகுது அப்படிங்கிறாங்க. கலாநிதி மாறன் ரொம்ப பெருமையோட ஹைதராபாத்தில் இந்த விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. ஸோ கலாநிதி மாறன், அட்லி அண்ட் அல்லு அர்ஜுன் 3 பேர் சேர்ந்து இந்த ஃபோட்டோஸ்க்கெல்லாம் புகைப்படத்துக்கு போஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கான அந்த ஃபோட்டோ ஷூட் என்ன மாதிரியானது படம் வரப்போகுது அப்படிங்கிற அந்த ரோலை பற்றியெல்லாம் சின்ன இப்போ தான் இன்ட்ரோடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க அது முன்னாடி இருந்து ஃபோட்டோஸ் எடுத்திருக்கப்ப தெரியுது இதெல்லாம் கேரக்டராக அதில் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம். படத்தோட பேர் கூட ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதுதான் படத்தோட பேராக போதா இல்லை தற்காலிகமாக அந்த பேர் வச்சுருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் போக போக தான் தெரியும். நிச்சயமாக இந்த ஹாலிவுட்டில் நம்ம டோலிவுட்லேருந்து போயிருக்கக்கூடிய அல்லு அர்ஜுனா இருக்கட்டும், நம்ம கோலிவுட்லேருந்து போயிருக்கக்கூடிய அட்லி அண்டு கலாநிதி மாறனாக இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய சிவப்பு கம்பள வரவேற்பு கிடைக்கும் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு அவங்க பொட்டன்ஷியல் அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயம் தமிழ் சினிமாவை உலக லெவலுக்கு எடுத்துன்னு போயிருக்க பெருமை இவங்களுக்கு நிச்சயமாக சேரும். நம்மளும் ஈகலாக வெயிட் பண்ணுறோம். அந்த படம் எப்படியும் மேக்கிங்காக ரெடியாகி வர்றதுக்கு 1 or 2 years ஆகிடும். ஸோ 2026 இல்லை 27 தான் ஃபஸ்ட்டில் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தமிழ் ரசிகர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலக ரசிகர்களே இந்த படத்தை எதிர்பார்த்து காத்திருக்காங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.